Sai Shankara channel நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். அற்புத ஸ்தலங்கள் எபிசோட்ஸ்ல முதல் ரெண்டு எபிசோடா கொலம்போவில் அமைந்துள்ள ஒரு அற்புதமான ஒரு பாபா ஆலயம் எப்படி உருவானது அப்படின்றத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். தொடர்ந்து நம்ம நிறைய எபிசோட்ஸா போலாம். ஏன்னா பொதுவாகவே ஒரு ஆலயம் அப்படின்னு இருந்தா இந்த மகான்களாகட்டும் இல்லை எந்த தெய்வங்களாகட்டும் ஒரு ஒரு இடத்துலையும் ஒரு ஒரு விதமான லீலைகளை நிகழ்த்தும் பொழுது அந்த ஆலயத்துடைய மகத்துவம் என்ன அப்படின்றதெல்லாம் நம்மளுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை. நான் சொன்ன மாதிரி இந்த ரெண்டு எபிசோட் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். முதல் எபிசோட் ஆரம்பிக்கும் பொழுதே சொல்லியிருந்தேன், எனக்கு அந்த கொலம்போவிற்கு போய் சொற்பொழிவு நிகழ்த்துறதுக்கான ஒரு பெரும் பாக்கியம் கிடைச்சது. அந்த இடத்துல நான் அந்த மனிதர்கள் கிட்ட சொன்னேன். உண்மையாகவே அந்த பக்தர்கள் எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்பட்டு எனக்கு நிறைய பேரு இதுல ஃபேஸ்புக்ல மெசேஜ் அனுப்பிச்சிருந்தாங்க, நிறைய பேர் பேசினாங்க. எல்லாரும் சொன்ன ஒரு விஷயத்தை இந்த எபிசோட் மூலமாக பகிர்ந்துக்கணும் அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை. அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, அந்த சொற்பொழிவுக்கு போயிருக்கும் பொழுது நான் சொன்னேன், அற்புத ஸ்தலங்கள் அப்படின்னு ஒரு எபிசோட் ஆரம்பிக்கும் பொழுது நிச்சயமாக இந்த பாபாவோட ஆலயத்தை தான் நான் முதல்ல பேசுவேன் அப்படின்னு அவங்க கிட்ட நான் அந்த இடத்துல சொல்லியிருந்தேன். அது உண்மையாகவே அது இந்த நொடி வந்து உண்மையா இருக்கு அப்படிங்கும் பொழுது நாங்கள் டிஸ்கஸ் பண்ண விஷயம் அதுதான். ஏன்னா அந்த ஆலயத்தோடைய பிரசிடென்ட் திருவாளர் உதயநாயகம் சார் அவரும் என்கிட்ட அழைத்து என்ன சொன்னார் அப்படின்னா, உண்மையாகவே இது பாபாவுடைய செயல். நம்மளுடைய மகான்கள் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது நம்ம ஒரு சின்ன விஷய ஆசைப்படுறோம். ஒரு விஷயத்தை ஆசைப்படும் பொழுது அந்த விஷயத்தை நம்மனால பூர்த்தி பண்ண முடியுமா அப்படின்னா முடியாது. ஏன்னா இது வந்து எப்ப ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைக்கிறதே அது வந்து பகவானோட விஷயம்தான். ஏன்னா இதுல ஒரு பெரிய கனெக்ஷன் இருக்குங்க. இது எனக்கே தெரியாத ஒரு விஷயம், நான் டேட் பார்க்காம இது நடந்த ஒரு விஷயம். உண்மையாகவே நான் வந்து ப்ரோமோ எபிசோட்ல சொல்லியிருந்தேன், இது வந்து ஒரு ஒரு சண்டே உங்களுக்கு வரும், இந்த எபிசோடு ஒரு ஒரு சண்டே வருது. ஆனா ஒரு டெக்னிக்கல் இஷ்யூனால எங்கனால ஃபர்ஸ்ட் எபிசோட் சண்டே பண்ண முடியாம, டெலிகாஸ்ட் பண்ண முடியாம முதல் எபிசோட் நாங்க மண்டே டெலிகாஸ்ட் பண்ணோம்.
நீங்க எபிசோட் போக போக உங்களுக்கு புரியும். இந்த ஆலயத்துல முதல்ல வந்தது ஸ்ரீ சத்யசாயி பாபா என்கிற ஒரு மகான். அது வந்து உங்களுக்கு நான் இந்த எபிசோட்லயே சொல்லியிருந்தேன். இதுல என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல் எபிசோட் டெலிகாஸ்ட் ஆன டேட் வந்து ஸ்ரீ சத்யசாயி பாபா அவருடைய அம்மா பிறந்த நாள். அப்போ பாருங்களேன், எல்லாமே ஒரு கணக்கின்படிதான் நடக்கிறது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் புரியற ஒரு விஷயம். இது அவங்க கூப்பிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இந்த எபிசோட் ஆரம்பிச்சு நீங்க சொன்ன மாதிரி நம்மளோட ஆலயத்தை முதல்ல பேசுனீங்க. இந்த மாதிரி பாபா ஆலயங்கள் மட்டும் கிடையாதுங்க, நிறைய ஆலயங்கள், காஞ்சி மகாபெரியவர், ராகவேந்திர சுவாமி, அது மட்டும் இல்லாம ராமர் கோவில், நான் சொன்ன மாதிரி திவ்ய தேசங்கள், இது எல்லாமே தொடர்ந்து நம்ம எபிசோட்ஸ்ல பார்ப்போம். இப்போ நான் போன எபிசோட்ல சொல்லியிருந்தேன், இந்த பாபாவோட ஸ்டாச்சு, ஒரு சிலை அப்படிங்கும் பொழுது சிலை வடிவத்தில் பாபா உயிரோடு இருக்கிறார், அவ்வளவுதான். ஆனா ஒரு சிலை வரணும் இல்லையா, அதற்காக சிலை வந்து அவங்க ஆர்டர் கொடுத்து இந்த சிலை பண்ணித்தரத்துக்காக என்னுடைய பேரு ஊரு எதுவுமே வெளிமக்களுக்கு தெரிய வேண்டாம், எல்லாமே பாபா பண்ணிப்பார் அப்படின்னு சொல்லி அந்த வங்கி, அந்த பேங்க்ல போய் கேட்டாலும் அந்த நபர் யாருன்னு தெரியாத அளவுக்கு பாபா பண்ணி அது வந்து மும்பை வழியாக வந்து கொலம்போக்கு வந்து சேர்ந்தாச்சு அப்படின்னு உங்களுக்கு போன எபிசோட்ல சொன்னேன். இதுல ஆச்சரியம் என்ன அப்படின்னா ரெண்டு விஷயம். ஒண்ணு, சாதாரணமா இருந்த கொலம்போவில் அந்த நாள் பயங்கர மழை. காரணம் என்ன? பாபா ஸ்ரத்தா சபூரி, நம்பிக்கை பொறுமை இருக்கா மக்களுக்குன்னு பாக்குறார். நம்பிக்கையோட இந்த மழையும் தாண்டி பாபா வருவார்னு அந்த மக்கள் நம்பி பாபாவை அழைக்கணும் இல்லையா? இல்ல இல்ல இன்னைக்கு மழையாக இருக்கு, நம்ம நாளைக்கு அழைக்கலாம் அப்படின்னு விடாம என்னவாக இருந்தாலும் இன்னைக்கு பாபா வர வேண்டும்னு அந்த ஊர் மக்கள் அவ்வளவு ஆசையோட இருந்ததுனால அந்த பாபாவை அந்த இடத்துல இருந்து கூட்டின்னு வர போறாங்க. இதுல கஸ்டம்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணி அந்த இடத்துல இருந்து கூட்டிட்டு வர்றது அப்படின்றது பெரிய ப்ராசஸ். இது வந்து அனுபவிச்சவங்களுக்கு தெரியும். அதாவது கஸ்டம் கிளியரன்ஸ் அந்த இடத்துல வந்து நீங்க பாத்தீங்கன்னா ஒரு அப்ராட், ஒரு வெளி இடத்துக்கு நீங்க போகும்போது, வெளிநாட்டுக்கு போகும்பொழுது அந்த இடத்துல வந்து கஸ்டம் கிளியரன்ஸ் அப்படின்னு இருக்கும். அப்போ அந்த இடத்துல கஸ்டம்ஸ் டியூட்டி ஆஃபீஸர் ஒருத்தர் வந்து சொல்றார், ஒருத்தர் வந்து அந்த பாபாவை இறக்கி அனுப்பி வைக்கிறதுக்கு எல்லாமே உதவி பண்றார். அங்க ஒரு சிங்கள நபர் அவரு, அதாவது நம்ம சொல்றோம் இல்லையா, வேற ஏதாவது எப்படி சொல்றது, பாபா பக்தராக இருந்தா உதவி பண்ணுவாருன்றது சரி, இவரு பாபா பக்தர் கிடையாது, உள்ள இருக்கிறது பாபான்னு அந்த கஸ்டம்ஸ் ஆபீசருக்கு தெரியாது. யாரோ ஒரு சிங்கள நபர் வந்து என்ன உதவி பண்றார் அப்படின்னா, நான் உங்களுக்கு இதுக்கு உதவி பண்றேன் அப்படின்னு பாபாவை எடுத்து எல்லாம் வெளியில வந்து அந்த பெரிய பார்சல், அவ்வளவுதான், அந்த பார்சலை எடுத்து இவங்களுக்கு கொடுக்கறதுல இருந்து எல்லாமே உதவி பண்ணிட்டார். இப்போ அதுக்கு ஒரு டியூட்டி கட்டணும், அதாவது ஒரு அமௌண்ட் நம்ம கொடுக்கணும். அப்ப இந்த மக்கள் கேக்குறாங்க, அந்த பார்சலை எடுத்துட்டு போறதுக்காக அந்த மக்கள் கேக்குறாங்க, இதுக்கு எவ்வளவு தொகை நாங்க செலுத்தணும் அப்படின்னு உடனே அந்த கஸ்டம்ஸ் டியூட்டி ஆபீசர் சொன்னாராம், எதுவும் வேண்டாம் அப்படின்ட்டாராம்.
இவங்க ஒருத்தவங்க ஒருத்தவங்க முகத்தை பாத்துக்கிறாங்க, இன்னும் எதுவுமே வேண்டாம்னு சொல்றாங்க, இது என்ன ஒண்ணுமே புரியலையே. ஆனா என்ன டென்ஷன், பின்னாடி பாபாவை டக்குன்னு ஆலயத்துக்கு அழைச்சிட்டு போகணும், பாபாவை கூட்டிட்டு போகணும் அப்படின்ற டென்ஷன். அவர் எந்த தொகையும் வேண்டாம் அப்படின்னு இதுவும் பாபாவுடைய செயல் தான் அப்படின்னு ரொம்ப நன்றி அப்படின்னு நன்றிகளை செலுத்தி அந்த இடத்துல இருந்து நேரா ஆலயத்துக்கு வந்து நினைச்ச மாதிரி பாபாவை பிரதிஷ்டை பண்ணி அந்த மக்களுக்கெல்லாம் அவ்வளவு சந்தோஷம். இதுல என்னன்னா பக்தர்களே, நம்ம யோசிச்சு பார்க்கும் பொழுதுதான் ஒரு விஷயம் புரியறது. என்னன்னா, பாபாவை பிரதிஷ்டை பண்ணி முதல் அபிஷேகம் யாரு பண்றாங்களோ, எப்ப நடக்கிறதோ அதெல்லாம் தாண்டி வருண பகவான் என்ன முடிவு பண்ணியிருக்கார், நானே முதல் அபிஷேகம் பண்றேன் அப்படின்னு தான் மழை ரூபத்தில் வந்து அந்த இடத்துல பாபாவை அழைச்சிருக்கார் அப்படின்னு தான் இந்த விஷயத்திலேருந்து நம்மளுக்கு புரியுது. இப்போ இது எல்லாம் தாண்டி பாபாவை பிரதிஷ்டை பண்ணியாச்சு. அங்க மக்கள் எல்லாருக்கும், இலங்கையில் இருக்கிற மக்கள் எல்லாருக்கும் சந்தோஷம், அவ்வளவு கூட்டம், எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சு மழையும் தாண்டி வருண பகவான் அபிஷேகமோட பிரதிஷ்டை சந்தோஷமா முடிஞ்சாச்சு. இப்போ இந்த பிரசிடென்ட் திருவாளர் உதயநாயகம் சார் என்ன பண்றார் அப்படின்னா, யார் இவங்களுக்கு இந்த கஸ்டம் கிளியரன்ஸ்லாம் பண்ணி டியூட்டி எதுவும் வேண்டான்னு சொன்னாங்களோ அந்த நபரை தேடி அவருக்கு நன்றி சொல்றதுக்காக போறார். ஆனா அந்த மாதிரி ஒரு நபர் அங்க இல்ல அப்படின்னு மக்கள் சொல்லும் பொழுது அவருக்கு தூக்கி வாரி போட்டிருக்கு. காரணம் என்ன? அப்போ ஆரம்பத்திலேருந்து பாத்தீங்கன்னா பாபா சிலையாக, அதாவது ஷிரடி பாபா முதல்ல இங்க வர வேண்டும்னு முதல்ல டெல்லியிலேருந்து மக்கள் அமிச்சு பாபா அழகா அந்த விஷயத்தை பூர்த்தி பண்ணார். ரெண்டாவது சிலை வடிவில் வர வேண்டும், ஆனா அதற்கான முழு தொகையை ஒரு நபர் ஏத்துக்கிறேன் அப்படின்னு அந்த ரூபத்திலையும் வந்தது யாரு? பாபா. அதுக்கு அடுத்தது அவர் அந்த இலங்கைக்கு வரார். அவர் வரத்துக்கு அவரே டியூட்டி வாங்கிப்பாரா? கிடையாது. பாபா சிங்களம் என்ன, இது எல்லா மதத்துக்கும் அப்பாற்பட்ட ஒரு தெய்வம் பாபா. நம்ம மனிதர்கள் தான் பாபா இந்த ஜாதி, இந்த மதம், இந்த குலம் அப்படின்னு சொல்றோம். ஆனா மகான்கள் எல்லாம் எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டவர், ஜாதி பேதம் எல்லா மதங்களுக்கும் அப்பாற்பட்டவர். அப்போ இந்த இதுக்கெல்லாம் இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர்ன்றத உணர்த்திய தருணம் தான் இது. ஏன்னா அந்த டியூட்டி வேண்டான்னு சொன்னது ஒரு சிங்கள நபர். அப்போ இவருக்கு என்ன ஆச்சரியம் அப்படின்னா, இந்த மூன்று விஷயங்களும் ஷிரடி பாபா வர வேண்டும் என்ற ஆசையில் ஆரம்பித்து ஷிரடி பாபா உண்மையாகவே வந்த தருணம் வரைக்கும் இந்த மூன்று இடத்திலும் இது யாரு அப்படின்னு இன்னி வரைக்கும் அவருக்கு தெரியாத விஷயம். அப்படின்னா ஒரே விஷயம் தாங்க நம்மளுக்கு புரியுது, அந்த இடத்திற்கு பாபா வர வேண்டும்னு ஆசையோடையே வந்திருக்கார், அது பாபாவே நிறைவேற்றிருக்கார் அப்படின்னா அந்த ஆலயத்துக்கு எவ்வளவு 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 மகத்துவம். ஏன்னா அங்க சொற்பொழிவுக்கு போய் லீலைகளை அப்படியே கண்ணால பார்த்த ஒரு நபர் நானே இருக்கேன் அப்படின்னா, அங்க இருக்கிற இலங்கையில இருக்கிற எல்லா மக்களும் வாழ்க்கையில உங்களுக்கு ஒரு பெரிய குடுப்பினை இருக்கணும் அப்படின்னா அந்த பாபா கோயிலுக்கு போயிட்டு வாங்க.
அவ்வளோ ஒரு சந்தோஷம், அவ்வளோ ஒரு பாக்கியம் நமக்கு. இப்போ இந்த விஷயம் எல்லாம் நடக்கணும்னு மனிதர்களுக்கு ஒரு ஆசை வரத்துக்கு காரணம் என்ன? வேற யாரோ ஒருத்தர் இன்ஸ்டிகேட் பண்றாங்க, இது பண்ணணும். அது வந்து பண்ணது யாரு? ஒரு நாற்பது ஐம்பது நபர் டெல்லியிலேருந்து வந்து ஷிரடி பாபா சிலையாக கொடுத்து பாபா கனவுல போய் நடந்தது. இது உண்மையாகவே இப்போ நம்மளுக்கு அந்த ஆசை வந்திருக்கு. ஆனா இதே முப்பது வருடங்களுக்கு முன்னாடியே ஒருத்தர் இந்த சம்பவம் நடக்கும் அப்படின்றத காமிச்சிட்டு போயிட்டார். கேட்க பிரமிப்பா இருக்குல்ல? அந்த நபர் யாரு? முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவம் என்ன அப்படிங்கிறத நம்ம அடுத்த எபிசோடில் பார்ப்போம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.